ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ அக்னீஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ அக்னீஸ்வரரே போற்றி போற்றி. அக்னியின் ரூபமும் தன்மையும் கொண்ட சிவத்துளியான ஈசனின் பிரதிநிதியான ஸ்ரீ அக்னீஸ்வரர் உரைக்கின்றோம். யமதாசிகள் எனும் ஆற்றல்களையும் அருளுகின்றோம். வெகு வெகு அபூர்வமாய் கலியுகத்தின் எல்லையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் இயக்கத்தினை அனைவரும் உணர வேண்டும். 108 சதுர்யுக எல்லையில் மாத்திரமே பற்பல அரிய அபூர்வ நிகழ்வுகள் விரைந்து நிகழ்ந்தேறிடும். மானுட சிரசுகளில் உட்புகுந்து உருகிக் கரைந்து இயங்கிட முற்படும் ஆன்மத் துகள்கள் என்பது சிவ இயக்கத்தினை இப்பூமியில் மலர்த்திடும். ஏன் ஆத்மலிங்க ரூபங்களை பூஜிக்க மானுடர்கள் பணிக்கப்பட்டுள்ளனர்? அகத்திய மகரிஷிகள் தனது ஆன்ம துகளினை அருளி மானுடர்களுக்கு ஆத்மலிங்க ரூபங்களை இணைத்து பிணைத்து பூஜிக்க எடுத்துரைத்ததன் மர்மம் யாதென்று அறிந்திடுக. சிவ ஆட்சியானது இப்பூமியில் மலர்வதற்கு மானுடர்களே உதவிட இயலும். எத்தருணத்தில் மானுடர்களின் சிரசுகளில் விடுபட்ட ஆன்மத் துகள்கள் மீண்டும் உருகி கரைந்து செயலாற்ற முனைகின்றதோ அத்தருணம் முதல் சத்தியயுகம் தோற்றுவிக்கப்பட்டு மானுடர்களும் சிவ ரூபம் ஏற்று ஆன்மாவின் ஆற்றல்களால் இயங்கிட முற்படுவர். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற மானுட ஆன்மாக்கள் தங்களது சிரசினில் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்ந்து ஏற்க வேண்டும்.
ஒவ்வொரு ஆன்மத்துகளும் அதி உன்னத ஆற்றல் வாய்ந்தவை. அவற்றின் இயக்கம் என்பது மாறுபட்டதாக அமைந்திருக்கும். ஸ்ரீ அக்னீஸ்வரர் எனும் ஆன்மத்துகளானது உயிர் அணுவிற்கு ஒப்பான ஆற்றல்களை உடையது. அக்னீஸ்வரர் என்கின்ற சிவத்துளியானது சிறைபட இயலாத அணுக்கருவாகும். எமது உன்னதமான பணி என்பது உயிருக்கு ஆற்றல்களை நல்குவதாகும். எவ்விதம் என்றறிக. ஓர் உயிர் அணுவானது ஆகாய மூலக்கூறுகளை வெப்ப மூலக்கூறுகளாகவும் ஏனைய மூலக்கூறுகளாகவும் உருமாற்றுவதற்கு உரித்தான உயரிய அக்னியினை யாம் அருளிடுவோம். அனைத்து ஆன்ம கருத்துகள்களும் அருளுகின்ற உயரிய எரிபொருளினை நிர்மலமாய் வீற்றிருக்கும் உயிர் அணு என்பது அவ்விதமே ஏற்றுவிட இயலாது. எனில் அனுதினமும் முன் விடியலில் உயிரானது நிர்மலமாய் வீற்றிருக்கும் தருணத்தில் ஸ்ரீ அக்னீஸ்வரராகிய யாமே உயிரோடு உட்கலந்து ஆன்மா அருளுகின்ற அனைத்து வித எரிபொருட்களையும் உள் ஏற்று உயிரானது அவற்றினை மாறுபட்ட மூலக்கூறுகளாக திரிக்கும் வரை இணைந்து இயங்கிடுவோம். எனில் அனுதினமும் அக்னீஸ்வரராகிய யாம் ஒரு நாழிகை நேரத்திற்கு உயிர் அணுவாகவே நிலைத்து இயங்கிடுவோம் என்றுணர்க. யுக மாற்ற செயல்கள் யாவும் தீவிரமாய் நிகழ்கின்ற இத்தருணத்தில் எமது பணியும் மாற்றமடைந்துள்ளது. ஸ்ரீசக்கர தியானங்களை தீவிரமாய் ஏற்போரது சிரசினில் யாம் உருகியே உட்கலக்கும் காரணத்தினால் மாற்று செயலாற்றிடுவோம். உயிரானது பூரணமாய் ஒடுங்குவதினால் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரத் துகள் என்பது உயிர்கூடாக உருக்கொள்கின்றது. எனினும் ஆன்ம ஆற்றல்களை ஏற்பதற்கு நிர்மலமாய் வீற்றிருக்க அதனால் இயலாது.
அதன் பொருட்டு யாமே அனுதினமும் விடியலின் முற்பொழுதுகளில் நிர்மலமான உயிரணுவாக உருமாறி கபால வாயிலினில் வீற்றிருந்து ஆன்ம ஆற்றல்களை ஈர்த்து பெற்று அருளிடுவோம். அவ்வாற்றல்தனை உயிர்கூடாக உருமாறியுள்ள அருணாச்சலேஸ்வர துகளுக்கு அருளிடுவோம். ஸ்ரீ அக்னீஸ்வரராகிய யாம் உயிர் அணுவின் மறு அவதாரம் என்றே அறிந்திடலாம். உயிர் அணுவிற்கு நிகரான தூய உஷ்ணம் எனும் அக்னி ஆற்றலை யாம் ஏற்றிருப்போம். ஸ்ரீசக்கர தியானங்களை உணர்ந்து ஏற்போர் யாவரும் சத்தியத்தினை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களது சிரசினில் எமது இருப்பிடம் என்பது சகசிராரா சக்கரத்திலிருந்து ஆக்ஞை சக்கரம் வரையே என்றுணர்க. இனி வரும் காலங்களில் உங்களது உயிரானது தூய உஷ்ணத்தினை ஏற்று இயங்கிடும் என்றுணர்க. இதன் மூலம் நிகழ்வது யாது? சுத்த உஷ்ணம் தேகத்தினில் அதிகரித்தால் எண்ணற்ற உறுப்புகளே கரைந்துவிடும். பற்பல நரம்பிழைகளும் தசை மண்டலங்களும் சுத்த உஷ்ணத்தினால் எரிக்கப்படும். இதன் மூலம் உண்ணும் உணவு, உரைக்கும் சொற்கள் மற்றும் செயல்பாடுகளை மாற்றமடைய செய்திடுவோம். எமது இயக்கம் சிரசின் உச்சத்தில் மாத்திரமே அதிதீவிரமாய் நிகழ்ந்தேறிடும். காலம் என்பது சிரசினில் மாற்றங்களை உருவாக்குவது போன்று புற இயக்கங்களிலும் மாற்றங்கள் உருவாகும். இப்பூமி கிரகம் என்பது அக்னீஸ்வரராகிய எமது வெப்ப ஆற்றலினை நேரிடையாக ஏற்று இயங்க துவங்கிவிடும். உங்களது சிரசினில் எமது இயக்கத்தினை உணர வேண்டும் எனில் நிர்மல தன்மையினை உணர்ந்து ஏற்க வேண்டும். அன்பும் கருணையும் பெருகிடல் வேண்டும். எமை உணர்வது மிகவும் எளிதான செயலே. ஏனெனில் சூரிய உதயத்திற்கு 7.5 நாழிகைகளுக்கு முன்னர் யாம் உச்சந்தலையினில் சுடர்விடும் அக்னியாய் இயங்கிடுவோம். பெருத்த உஷ்ணத்தினை உள் உணர்வாய் ஏற்க இயலும். கரம் கொண்டு சிரசின் உச்சத்தினை தீண்டிட அக்னியின் ஸ்வரூபத்தினை உணர்ந்திடலாம்.
சிரசின் மேல் பகுதி மாத்திரமே உஷ்ணத்தினால் உயர்ந்திருக்கும். ஒளிப்பாலத்தினில் நிலைத்திருக்கும் எண்ணற்ற துகள்களின் ஆற்றல்களை தூய உஷ்ண ஆற்றலாக உள் ஏற்று சிரசு மற்றும் தேகம் முழுமைக்கும் ஆற்றல்களை உட்செலுத்தியே செயல்புரிவோம். எமது இயக்கம் என்பது தூய எரிபொருளினை ஏற்று உட்செலுத்துவதாகவே அமைந்திருக்கும். பூரணத்துவம் வாய்ந்த எமது அணுவின் இயக்கம் என்பது எவராலும் முழுமையாய் ஏற்கப்பட இயலாது. தீவிரமாய் எமை உருகி பிரார்த்தித்து உணர்ந்திட முற்படுவோருக்கு யாம் எமது கருணை எனும் ஆற்றலினை உணர்ந்திட வழிவகை புரிந்திடுவோம். அக்னீஸ்வரர் எனும் ஆன்மத்துகள் உருகி குருதியினில் என்றுமே கலப்புற இயலாது எனும் காரணத்தினால் தேவியரின் ஒடுக்கம் என்பது எமை தீண்ட இயல்வதில்லை. ஏனெனில் ஒவ்வொரு தேவியரும் ஏற்றுள்ள அக்னியின் தன்மை என்பது எமது அக்னித்தன்மையினை உருக்கிடும் ஆற்றல் தனை பெறுவதில்லை. எந்த ஒரு உயிர் சக்தியினாலும் எமை உருக்கிட இயலாது. யாமே அனைத்து ஆற்றல்களையும் சுத்த உஷ்ணம் கொண்டு உருக்கிடுவோம். ஸ்ரீசக்கர தியானத்தினை ஏற்று ஸ்ரீ அக்னீஸ்வரரை தொழுது உள் மூளையில் பிரவாகம் கண்டிடும் அக்னி ஆற்றலை ஒளி மற்றும் ஓசையின் தன்மை கொண்டு உணரக் கடவது. காலம் சென்றிட எமது இயக்கத்தின் வீரியத்தினை அனைவருமே உணர்ந்திடலாம். ஸ்ரீ அக்னீஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.